கனடாவில் சம்பவித்த கோர விபத்தில் ஈழத்தமிழர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியை சொந்த இடமாக கொண்டவரும் கனடாவின் வாகன் பகுதியில் வசித்து வந்தவருமான 65 வயதான ராஜதுரை துரைராஜா என்பவரே சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த 18ஆம் தேதி ரிச்மண்ட் ஹில் பகுதியில் மாலை வேளையில் இரண்டு வாகனங்கள் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளது. மேஜர் மெக்கன்சி டிரைவ் மற்றும் லெஸ்ஸி வீதி சந்திப்பில் மாலை 4:10 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இரண்டு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்ட நிலையில் கட்டுப்பாட்டை இழந்த வாகனங்கள் நடைபாதையில் நின்றிருந்த மூன்று பாதசாரிகள் மீது மோதியதாக யோர்க் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு விரைந்த மருத்துவ குழுவினர் 4 பேருக்கு முதலுதவி அளித்தனர். அவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலும் மற்றொருவர் சாதாரண காயங்களுடன் உள்ளூர் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான இரு வாகனங்களின் சாரதிகளும் காயமின்றி தப்பியதுடன் அவர்கள் விசாரணைகளுக்காக போலீசாருடன் ஒத்துழைப்பதாக போலீஸ் அதிகாரி ஸ்டீபன் மெக்கன்சி தெரிவித்துள்ளார். முதற்கட்ட விசாரணைகளின்படி சாரதிகள் மதுபோதையில் இருந்ததற்கான ஆதாரம் எதுவும் கிடைக்கவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து தொடர்பான விசாரணைகள் ஆரம்ப கட்டத்திலேயே உள்ளதால் மேலதிக ஆதாரங்களை போலீசார் திரட்டி வருகின்றனர். குறித்த நேரத்தில் அந்த பகுதியில் பயணித்தவர்கள் அல்லது விபத்தை நேரில் பார்த்தவர்கள் தங்களிடம் இருக்கும் டேஷ்கேம் காட்சிகளை சமர்ப்பிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.